ஆ இந்த வேர்க்கடலையோட அந்த குடமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், அடாடா அப்படி சாப்பிட இல்லை. பல்லில் பட்டு வேர்க்கடலை அப்படியே நாக்கில் தத்தளிக்கிறாங்க.
அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கொள்ள வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியான ஆட்சியப்பன். நண்பர்களே, நாக்குக்கு ருசியான அதே போல உடம்புக்கு சத்தான வேர்க்கடலை, மா இஞ்சி, குடமிளகாய் வச்சு
காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் மதிய விருந்தோம்பு நிகழ்ச்சியில செய்யக்கூடிய மண்டி வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இது ஒரு வகையான மண்டி. இந்த மண்டி கஞ்சிக்கு நல்ல அருமையா இருக்கும். இவ்வளவு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், அனைத்து வகையான சாதத்துக்கும் இந்த மண்டி வந்து ஒரு ருசியா இருக்கும் சாப்பிடையில.
காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல் மண்டி எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப
வேர்க்கடலை, மாங்காய், இஞ்சி, குடமிளகாய் வச்சு
நாக்குக்கு ருசியான மண்டி தயார் பண்ணி போடுவோமா காரைக்குடி செட்டிநாட்டு முறையில. வாங்க. நம்ம காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல மண்டி நம்ம தயார் பண்றதுக்கு வேர்க்கடலையும் மாங்காய் இஞ்சியும் நம்ம அவிக்க வேண்டியிருக்கு. அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன். மண்டி தயார் பண்றதுக்கு வேர்க்கடலை சேர்த்து நம்ம பண்ணோம்னா அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். பச்சை வேர்க்கடலை நூத்தம்பது கிராம் நம்ம எடுத்துருக்கோம். அந்த பச்சை வேர்க்கடலைய எண்ணெய் இல்லாம மண் சட்டியில வறுத்து இதுக்கு பிறகு வந்து தண்ணி சேர்த்துக்கிற போறேன்.
நம்ம வேர்க்கடலைய வறுக்காமையே நம்ம சேர்க்கலாம். ஒரு அரை தரத்துக்கு வேர்க்கடலையை வறுத்து சேர்த்தோம்னா அந்த வேர்க்கடலையுடைய எண்ணெய் வந்து கசியும். பச்சை தண்ணி ஊற்றி வேக வைக்கையில் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அதனால தான் நம்ம பச்சை வேர்க்கடலையை நல்லா மண் சட்டியில் எண்ணெய் சேர்க்காம இப்போ வறுத்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா நம்ம நம்ம முழு கூட்டோடு இருக்கக்கூடிய வேர்க்கடலையை எடுத்துகிட்டு வந்து நம்ம அவிச்சு அதுக்கு பிறகு சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பச்சை வேர்க்கடலை தான் சேர்க்கணும். நல்லா அரை தரத்துக்கு நான் வேர்க்கடலையை நல்லா மண் சட்டியில் நல்லா வறுத்துக்கிட்டோம் எண்ணெய் இல்லாமல்.
நிலக்கடலை பருப்பு நம்ம வேக வைக்கிறதுக்கு தண்ணி கால் லிட்டர் சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவு பச்சை தண்ணியை சேர்த்து
மா இஞ்சி, அதாவது வந்து நூறு கிராம் மாங்காய் இஞ்சி வந்து நம்ம எடுத்திருக்கோம். அந்த மாங்காய் இஞ்சியை நல்லா முதல்ல அலசிட்டு அதுக்கு பிறகு தோல் சீவி அதுக்கு பிறகு சின்ன சின்னமா நறுக்கி அப்புறம் அலசி இப்போ வந்து சேர்த்துக்கலாம். மாங்காய் இஞ்சி உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. மாங்காய் இஞ்சியும் வேர்க்கடலைக்கும் இப்போ உப்பு சேர்த்தா தான் உப்பு வந்து ரெண்டுக்கும் சாரம் நல்லா. அதனால கல் உப்பு அரை தேக்கரண்டி வந்து சேர்த்துக்கிறேன்.
அதே போல் இந்த மாங்காய் இஞ்சி, மாங்காய் நம்ம சாப்பிட்றோம் பத்திலா, அதோடைய வாசம் வந்து இந்த மா இஞ்சியில் வந்து இருக்கும். அதுக்காகத்தான் இதுக்கு பேர் மாங்காய் இஞ்சின்னு வந்திருக்கு. மாங்காய் இஞ்சி என்ற மா இஞ்சி. சேர்த்த வேர்க்கடலையும் மாங்காய் இஞ்சியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடடா, அப்படி கிண்டி விடையில அந்த மா இஞ்சியுடைய வாடையே ஒரு வித்தியாசமாக இருக்குது. நல்லா வத்தட்டும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நம்ம தண்ணியில் வேக வச்ச வேர்க்கடலையும் அதே போல் மா இஞ்சியும் நல்லா பாருங்க வெந்துருச்சு. எடுத்து தனியாக வச்சிட வேண்டியதான்.
மண்கடை நல்லா காய்ச்சிருச்சு. நம்ம எந்த மண்டி நம்ம தயார் பண்ணாலும் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணா தான் அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். அதனால நம்ம இப்ப நல்லெண்ணெய் மூணு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த நல்லெண்ணெய் மண்கடையில நல்லா காஞ்சிருச்சு. வரமிளகாய் எடுத்து அதை காம்பை நீக்கி வரமிளகா மண்டிக்கு சேர்த்தாதான் அப்படி ஒரு ருசியா இருக்கு. வரமிளகாய் இப்ப சேர்த்துக்கிட்டுருவோம். பத்து வரமிளகாய
ஃபஸ்ட்டு வரமிளகாயை போட்டு எண்ணெயில் லைட்டாக அப்படி வதக்கிக்கிறோம். அப்படி
பத்து வரமிளகாயோட நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு தேக்கரண்டி கடுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த மண்டி நம்ம தயார் பண்ணாலும் வெந்தயம் வந்து கண்டிப்பா வந்து நம்ம சேர்க்கணும். அப்பதான் அந்த மண்டி வந்து அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும். அதனால அரை தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் அளவுக்கு மீறி சேர்க்கக்கூடாது, கசக்கும். அதே போல கா தேக்கரண்டி சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம எண்ணெயில சேர்த்த கடுந்த பருப்பு சீரகம் வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. எந்த மண்டி நம்ம தயார் பண்ணாலும் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இப்ப நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நம்ம எடுத்து தோல் நீக்கி அலசி இப்ப சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த சின்ன வெங்காயத்தை அப்படியே எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்குறோம். அப்படி மண்டினாவே சின்ன வெங்காயம் தான். நம்ம எந்த மண்டி நம்ம தயார் பண்ணாலும் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். வெங்காயத்தை நறுக்கி சேர்க்கக்கூடாது.
உரிச்ச பூண்டு பதினஞ்சு பல்லு சேர்த்துக்கிறேன்.
அப்படியே சேர்த்த பூண்டையும் அப்படியே எண்ணெயில் நல்லா திருப்பு திருப்புன்னு நல்லா திருப்பி விட்டு
ஆறு பச்சை மிளகாயை எடுத்து தண்ணியில அலசி நம்ம மண்டி தயார் பண்ணாவே பச்சை மிளகாய் ஒடிச்சு தான் சேர்க்கணும். இப்ப ஆறு பச்சை மிளகாய் நல்லா ஒடிச்சு சேர்த்துக்கிறேன். இப்ப அலசிய மூணு எனக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையும் அப்படியே எண்ணெயில் வதக்கி
தண்ணியில அலசி வெட்டிய தக்காளி பழம் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன்.
போட்ட சிவப்பாக இருக்கிறவனையும் நல்லா எண்ணெயில் கிண்டு கிண்டு நல்லா கிண்டி
வெங்காயம் தக்காளி பழம் நல்லா வதக்குறதுக்கு கல் உப்பு கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த கல் உப்பை அப்படி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டு எண்ணெயில் தக்காளி பழம், வெங்காயம், பூண்டு, மிளகாய் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டு நல்லா தக்காளி பழத்தை நல்லா வதக்கிட்டோம்.
காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் இது ஒரு ஃபேமஸ் மண்டி. நண்பர்களை, நம்ம வெண்டிக்காய் மண்டி, மாங்காய் மண்டி, கத்திரிக்காய் மண்டி, இதே மண்டி வந்து நம்ம சாப்பிட்ருப்போம். குடமிளகா போட்டு நீங்க மண்டி வந்து சாப்பிட்ருக்கீங்களா? அதனால நம்ம அரை கிலோ குடமிளகாய் எடுத்து நல்லா அலசி சின்ன சின்னமாக இப்போ நறுக்கி வந்து சேர்த்துக்கிறேன்.
குடமிளகா சேர்த்து மண்டி செய்தோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். வெண்டிக்காய் போல் சேர்த்த குடமிளகாயை எண்ணெயில் சுருள சுருள நல்லா அப்படி கிண்டி விடுறேன். அப்படி
ப ப ப ப ப ப.
அதே போல் குடமிளகாயும் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அப்படியே நல்லா குடமிளகாயை அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிட்டோம்.
நம்ம எண்ணெயில சேர்த்த குடமிளகாய், வெங்காயம், தக்காளி பழம் எல்லாமே நல்லா வதக்கு வதக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கால் தேக்கரண்டி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு சீரகம், மல்லி, சோம்பு கலந்து அரைச்ச தூள் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த மிளகா பொடி, மல்லிப்பொடி, சீரக பொடி, மஞ்சள் பொடி அனைத்தையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு அப்படியே எண்ணெயில் வதக்கி வதக்கின்னு வதக்கி
குடமிளகா மாங்காய் இஞ்சி மண்டிக்கு தயிர் சேர்த்தோம்னா மண்டி அப்படியே ருசியா இருக்கும். ஐம்பது மில்லி தயிர் வந்து சேர்த்துக்கிறேன்.
தயிர் சேர்த்து பண்ணோம்னா ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால தான் நம்ம தயிர் சேர்த்துருக்கோம்.
வேக வச்ச நடக்கல பருப்பும் மாயிஞ்சியும் இப்போ சேர்த்துக்குவோம்.
நம்ம வேர்க்கடலையும் மா இஞ்சியும் நம்ம வேக வச்ச தண்ணியோடு தான் நம்ம இப்போ சேர்க்குறோம். அப்படியே சேர்த்து அவனை லைட்டாக அவனை பிரட்டி விட்டு
நம்ம சேர்த்த மசாலாவை நல்லா எண்ணெயில பச்சை வாடை போற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்ப கால் லிட்டர் அரிசி அலைஞ்ச தண்ணியில எலுமிச்சம்பழம் சைஸ் புளிய மிளகை இப்ப கரைச்சி வந்து சேர்த்துக்கிறேன். மண்டினாவே அரிசி அலைஞ்ச தண்ணி சேர்த்தா தான் அப்படி இருக்கும்.
அரிசி கலைஞ்ச தண்ணியில் சேர்த்த புளி தண்ணியை அப்படியே நல்லா அவனை கிண்டி விட்டு இந்த பக்குவத்துக்கு புளி தண்ணி இருந்தாவே போதுமானது.
அதே போல மண்டியில நம்ம காரம், புளிப்பு, அதே போல உப்பு வந்து நம்ம சேர்த்திருக்கோம். ஒரு துண்டு வெள்ளத்தை நச்சு சேர்த்துக்கிறேன். இனிப்பு, புளிப்பு, காரம், உப்போட நம்ம சாப்பிடுவோம் அந்த மண்டியை.
இந்த நேரத்தில் வெள்ளைக்கட்டியை சேர்த்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும்.
அடடா, மண்டி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டானே. இவன் இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தட்டும். இப்போ
நம்ம வைக்கிற மண்டி நல்லா வாசத்துக்கு, சாப்பிடக்கூடிய மண்டி நல்லா செரிமானம் ஆகிறதுக்கு ஒரு தேக்கரண்டி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன்.
பெருங்காயத்தூளை நீங்கள் தாளிக்கையிலையும் சேர்க்கலாம். இப்போ சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம வந்து சேர்க்குறோம். தாளிக்கையிலையும் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வத்து வத்தட்டும். நல்லா கொதிச்சு நல்லா வத்திருச்சு பாருங்க. நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி எதுக்கு நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா, அரிசி களைஞ்ச தண்ணி சேர்த்தோம்னா ஒரு டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதே போல் அரிசி களைஞ்ச தண்ணி சேர்க்கறதுனால நம்ம எந்த மண்டி நம்ம தயார் பண்ணாலும் அந்த மண்டி வந்து நல்லா கெட்டித்தன்மை கொடுக்கும். அதனால தான் நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி வந்து சேர்க்குறோம்.
அதே போல் மண்டிக்கு நல்லா வாசனையாகவும், அதே போல் நம்ம சாப்பிடக்கூடிய மண்டி நல்லா ருசியாக இருக்கிறதுக்கு நாலு பல்லு பூண்டு, கால் தேக்கரண்டி மிளகு, கால் தேக்கரண்டி சீரகத்தை அம்மியில கந்தலுக்கு அரைச்சி சேர்க்குறேன்.
மிளகு, சீரகம், பூண்டை இப்படி அம்மியில் நச்சு அப்படி சேர்த்து பாருங்க. அடாடாடாடாடா, அவ்வளோ ஒரு மனமும் ருசியும் அப்படி அப்படி தாங்க இருக்குங்க. நல்லா வத்திருச்சு பத்திலா. இந்த மாதிரி நல்லா வத்தணும்.
கடைசியா கொத்தமல்லி தலையை நல்லா அலசி சின்ன சின்னமா நறுக்கி கா கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன்.
அப்படியே நம்ம பானையில் மலை சாரல் போல மல்லித்தலையை அப்படி தூவி விட்டு, போட்ட மல்லித்தலையை அப்படி கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு, அருமையான காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் திருமண மதிய விருந்தோம்பல் நிகழ்ச்சியில் செய்யக்கூடிய வேர்க்கடலை, மாங்காய், இஞ்சி, குடமிளகாய் மண்டி வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் காரைக்குடி செட்டிநாட்டு முறையில்.
இனிமே என்ன ருசிக்க வேண்டியதான். நீங்களும் வாங்க நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம சாப்பிடையில மாங்காய் இஞ்சி போட்டோம் பத்திலா, நம்ம மாங்காய் சாப்பிட்டோம்னா எப்படி அந்த மாங்காய் வாடை வரும் பத்திலா, அதே மாதிரி அருமையாக இருக்கும். அதே போல் வேர்க்கடலையும் குடமிளகாயும் போட்டோம் பாருங்க, சூப்பராங்க. உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு, அப்படி சுவைனா சுவை மண்டி அப்படிங்க. நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் இந்த மண்டி வந்து தயார் பண்ணுங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கு. நமது வில்லேஜ் கழுத்து சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லையானாச்சு. இப்போ நன்றி, வணக்கம்.